அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளை முஸ்லீம் ஆக்கியிருக்கான். அல்லாஹ் எத்தனையோ குழந்தைகளுக்கு மத்தியில நம்மளை மதரசாவுக்கு வர வச்சிருக்கிறான். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மார்க்கத்தை கற்பது ஃபர்து, கட்டாய கடமை. மார்க்கத்தை கற்கிறது ம் கட்டாய கடமை. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? உலகத்தோட அந்த கல்விக்காக நிறைய நேரம் செலவிடுறோம். நிறைய நேரத்தை என்ன செய்யறோம்? உலகத்தோட இல்முக்காக செலவழிக்கிறோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்கூல்ல இருக்கிறோம். அப்புறம் சாயந்தரத்துக்கு மேலே டியூஷனுங்கிற பேர்ல அதுக்காகவே நம்ம நேரங்களை செலவழிக்கிறோம். மதரசாவுக்கு என்ன செய்கிறோம்? வர்றது இல்லை, லீவு போட்டுடுறோம். அசட்டையாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் வர்றது, ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிளாஸுக்கு வரவான்னு கேட்கறது. இந்த மாதிரி நேரங்களை அல்லாஹ் கொடுத்த நேரம். நேரம் யார் கொடுத்தா? அல்லாஹ் தான் நேரத்தை கொடுத்துருக்கான். ஆனால் அந்த நேரத்தை அல்லாவுக்காக கொடுக்குறோமா அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரேர். ஏப்பா தொழுகைக்கு வரல, ஹோம்ஒர்க் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறோம். ஏன் வரல? டியூஷன் போயிட்டேன், அம்மா கூட வெளியே போயிட்டேன். இப்படி மதரசாவுடைய நேரத்தை கட் பண்ணிட்டு நம்ம தேவைக்கு பயன்படுத்திக்கிறோம். ஆனால் அல்லாஹ் நேரத்தை கொடுத்துருக்கிறான். வல்ல அசுர், காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கிறான். இன்னல் இன்சான லஃபி ஹுசுர், நிச்சயமாக மனுஷன் கை சேதத்தில் இருக்கிறான். ஏன்னா நேரத்தை அவன் என்ன செய்யறான்? நல்ல விஷயங்கள்ல பயன்படுத்திக்கிறது இல்லைன்னு அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லி காட்டுவான். உண்மையிலேயே உலகத்துல உயர்ந்த செல்வம் வந்து நேரம். உலகத்துல உயர்ந்த செல்வம் நேரம். ஒரு நேரம் போனா அந்த நேரம் நமக்கு திருப்பி கிடைக்காது. ஐஸ் கட்டி பார்த்தோமா, காஞ்சு போயிருச்சு, திருப்பி அந்த ஐஸ் கட்டியை பார்க்க முடியுமா? முடியாது. அது மாதிரி நேரம் போயிருச்சுன்னா திருப்பி அந்த நேரம் நமக்கு. அதனால நம்மளாம் சின்ன பிள்ளைங்க, குழந்தை பருவம், இப்ப இருந்தே அந்த நேரத்தோட உண்மையை கருதி போன நேரம் கிடைக்காதுங்கிறத மனசுல ஏத்திக்கிட்டு நல்ல விஷயங்கள்ல நேரத்தை பயன்படுத்தணும். வீணான விஷயங்கள்ல நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. நேரத்தை சும்மா கேட்கக்கூடாது. கிரிக்கெட் இது வீடியோ கேம் பார்க்கறது, சோட்டா பீம் பொம்மை படங்களை பார்க்கறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹேபிட், ஒவ்வொரு பிரியம் இருக்கா இல்லையா? நேரம் வீணா போயிடும். இப்போ குரான் ஓதணும், தொழுக நேரத்தில் என்ன செய்யணும்? தொழுகணும். நம்ம எல்லாருக்குமே மௌத்து இருக்கு. நமக்கு எல்லாருக்குமே மௌத்துக்கு பின்னாடி எந்த நேரம் எப்படி போச்சுங்கிறத அல்லாட்ட பதில் சொல்லணும். சின்ன வயசுல இருந்தே தொழுகையை பாபந்தியா இருக்கணும், தொழுகையில பேணுதலா இருக்கணும். இப்ப நேரம் போனா என்ன செய்யாது நமக்கு?
நேரத்துல சோ சோம்பேறித்தனம் பொடுபோக்குத்தனம் எல்லாம் இருக்கக்கூடாது. புரிஞ்சா? யார் அப்படி சோம்பேறித்தனமும் பொடுபோக்குத்தனத்தோடு இருக்கிறாங்களோ நேரம் போயிரும், அவங்க எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, வாழ்க்கையில தோல்வி ஆயிரும். வாழ்க்கையில கரெக்டா காலத்துல படிச்சு காலத்தால் பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கரெக்டா படிச்சா தான் எக்ஸாம் நேரத்துல என்ன செய்ய முடியும், எழுத முடியும். அந்த படிக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் விட்டுட்டோம். எக்ஸாம் நேரத்துல ஐயோ நான் எக்ஸாம் எழுதலையே, இந்த கேள்வியை விட்டுட்டேனே, ஆ அது போயிருச்சே அப்படின்னு கவலைப்பட்டா எதுனால அப்ப வெற்றி தோல்வி தான் கிடைக்கும். எக்ஸாம்ல ஃபெயிலா போயிடுவோம். காஸ்ட் கட்டி பெற்றோர் எவ்வளவு பேரண்ட்ஸ் எவ்வளவு சிரமப்பட்டு காசு கட்டி பஸ்ஸில் ஏற்றி காரில் கொண்டு போய் டூ வீலரில் கொண்டு போய் விட்டு, இப்போ நேரங்களை வீணாக்கக்கூடாது. நிறைய நேரம் கிடைக்குது, ஆனால் நேரத்தை வீணாக்கி ஸ்கூல் பாடத்தையும் படிக்கிறது இல்லை, மதரசாவுடைய பாடத்தையும் நாம் என்ன செய்யறது இல்லை, படிக்கிறது இல்லை. அதனால நேரத்தை பேணணும். நேரத்தை பேணனா அல்லாஹ் ஒவ்வொரு காரியத்திலையும் பரக்கத்தை செஞ்சிருவான். நேரத்தை பேணணும்னா ஆஹ் சில நேரம் பார்ப்போம் வேலை இழுத்துக்கிட்டே போகும், வேலை முடியவே முடியாது. படிச்சுக்கிட்டே இருப்போம், மண்டையிலையும் ஏறாது, பாடமும் படிச்சிருக்க மாட்டோம், ஆனா டைம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த நேரத்துல பரக்கத்து இல்லை. படிக்கிறதுக்கு முன்னாடி உட்கார்ந்து ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு, யா அல்லாஹ் நான் படிக்க போறேன், என் மெமரியை விரிச்சு கொடு, என் உள்ள விசாலமாக்கி கொடு, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி சூரத்துல் இன்ஷிரா அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வதஅனா அன்க விஸ்ரக், அந்த துஆலா ஓதிட்டு ரப்பி ஸித்னி இல்மா ஓதிட்டு படிக்க ஆரம்பிச்சோம்னா அல்லாஹ் நமக்கு மெமரி பவர் அதிகமாக்கிடுவான். குர்ஆன் ஓதுனா மெமரி பவர் அதிகமாக கிடைக்கும். மெமரி பவர் எதுல கிடைக்கும்? வால்நட் சாப்பிட்டா மெமரி பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றாங்க சத்தான பொருள்னு. மெமரி பவர் எங்க இருக்கு? குர்ஆன் ஓதுறதுல இருக்கு மெமரி பவர், தொழுகிறதுல இருக்குது மெமரி பவர். ஞாபக சக்திங்கிறது அல்லாஹ் அவனுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான். அதனால கரெக்டா நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், தொழுகணும், காலையில யாசின் ஓதணும், அப்புறமா நம்ம சுய தேவையை நிறைவேற்றணும், அப்புறம் ஸ்கூல் சாப்பிடணும், ஸ்கூலுக்கு போகணும். நேரா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது எந்த சோம்பலும் படாம டக்குன்னு ஒளி செஞ்சுட்டு அசர் தொழுதரணும். வக்துக்கு வாய்ப்பு இருந்தா பள்ளிக்கு வந்துடணும், இல்லைன்னா வீட்லயே தொழுதரணும். இப்படி நேரங்களை இந்த நேரத்துல இந்த இது இப்ப இருந்தே அர்ஷத் நேரம் மணி ஏழாகுது, எங்க இருப்பாரு? மக்ரிப் தொழுகைக்கு பள்ளிக்கு வந்திருப்பாரு. எட்டரை மணி ஆகுது, அப்துல் ரஹ்மான் எங்க இருப்பாரு? பள்ளியில இருந்து இஷாவை முடிச்சுட்டு வெளியே நடந்து போய்கிட்டு இருப்பாரு. சாயந்தரம் அஞ்சு மணி ஆகுது, அர்ஷத் எங்க இருப்பாரு? கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருப்பாரு. அப்படி ஒரு டைமிங் பங்க்சுவாலிட்டி. இவர் இங்க இப்ப இந்த நேரத்துல இந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பாரு. இப்ப இருந்தே அந்த கண்ட்ரோலுக்கு வந்துடணும். நேரத்தை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும். நேரம் கண்ட்ரோலுக்கு நம்ம போயிடக்கூடாது. இப்ப நேரம் பறக்கத்து இல்லாம போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உபதேசம் செஞ்சாங்க. அஞ்சு விஷயத்துக்கு முன்னாடி அஞ்சு விஷயத்தை பாக்கியமாக்குறதுங்கன்னு சொன்னாங்க. ஐந்து விஷயத்திற்கு முன்பு அஞ்சு விஷயம் பாக்கியம், அஞ்சு விஷயம் கிஃப்ட். அது என்ன அஞ்சு விஷயத்துக்கு முன்னாடி? முதுமை வருவதற்கு முன்பு இளமையை பாக்கியமாக்குறதுங்க.
இப்ப நமக்கு வந்து இளமை பருவம், குழந்தை பருவம், அப்புறம் கொஞ்சம் வளருவோம், வாலிபம் ஆயிருவோம், அப்புறம் அப்படியே வாயுவமாகி இன்னும் கொஞ்ச நாள் போனா தாத்தாவாயிருவோம். இப்ப தாத்தாவாகிறதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிற இந்த குழந்தை பருவம், வாலிப பருவத்தை என்ன செய்யணும்? பாக்கியமா கருதணும். ஏன்னா இப்ப ஓடுவோம், எந்த வேலையை வேணாலும் செய்வோம், நின்னுட்டு தொழுகுவோம். இப்ப அப்துல்லா பாய் தொழுகிறாரு, எப்படி தொழுகிறாரு? உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, சிரமப்படுறாரு, நின்னு தொழுகணும்னு ஆசைப்படுறாரு, ஆனா முடிய மாட்டுது. அதனாலதான் வயசானதுக்கு பின்னாடி நினைக்கிறத செய்ய முடியாது, உடம்பு பலகீனமா போயிரும், ரொம்ப சோர்வாயிருவோம். அதனால என்ன செய்ய முடியாது, நினைச்ச வேலைய. இப்ப டக்குன்னு இங்க இருந்து அங்க ஓடிட்டு வான்னு சொன்னா என்ன செய்வ நீ? ஆஹ் இந்த இளமை பருவம் அப்ப கிஃப்ட். இது பேனா கிஃப்ட், சாக்லேட் கிஃப்ட், அல்லாஹ் கொடுத்திருக்கிற கிஃப்ட் இந்த இளமை பருவம், இந்த குழந்தை பருவம். இதை என்ன செய்யணும்? நாம ஆஹ் பாக்கியமா கருதணும். ஒரு விஷயம், முதுமைக்கு முன்னாடி இளமைய பாக்கியமா கருதுங்க, நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தை பாக்கியமா கருதுங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காய்ச்சல் வந்துச்சு, எப்படி இருக்கு? டயர்டாயிருது, படுத்து தூங்க சொல்லும், எந்திரிக்கவே முடியாது, உடம்பெல்லாம் வலிக்கும். ஆனா நல்லா இருக்கையில இங்க இருந்து அங்க போவோம், மழை சோறு பேஞ்சுக்கிட்டு இருக்கோம், குடைய புடிச்சுக்கிட்டு எதுக்குத்தான் இங்க இருந்து அங்க போறான்னு தெரியாது. அர்ஷத் அங்க போவேன், அப்புறம் அங்க இருந்து இங்க வருவேன். நல்லா இருக்கையில அந்த மாதிரி ஆக்டிவ் இருக்கு. ஆனா நோயாகையில பலகீனமா போயிடுறோம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோய் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற ஆரோக்கிய நிலைய பாக்கியமா கருதுங்க. தொழுக வேணா வரமாட்டோம், முடியலன்னு சொல்றோம். ஆனா நோயானா வர முடியுமா? இப்ப நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தை பாக்கியமா கருதணும். ஏழ்மைக்கு முன்னாடி செல்வ நிலைய பாக்கியமா கருதணும். ஏழை ஆயிட்டான் ஒருத்தன், நினைச்சதை வாங்க முடியுமா? அத்தாட்ட காசே வரல, வாங்கி தருவாரா? தா நோட்ஸ் வாங்கி கொடுங்க, தா பேனா வாங்கி கொடுங்க, இப்பத்தான்றா வாங்கி கொடுத்தேன் அது உடஞ்சி போச்சு, இன்னொரு பேனா வாங்கி கொடு. கேட்கறமா இல்லையா? அத்தாட்ட இருந்தா தான் என்ன செய்வாரு, வாங்கி தருவார். இல்லைண்டா அப்ப நினைச்சது கிடைக்கிற மாதிரி இருக்கிற விஷயம் பாக்கியம். செல்வ நிலையில இருந்து ஏழ்மைக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, செல்வ நிலைய பாக்கியமாக்குறதுங்க. அத்தாலாம் ஸ்கூலுக்கு போகையில, இப்ப நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகையில மஞ்சப்பையில புக்கை வச்சு என்ன செய்வோம், தூக்கிட்டு போவோம். அந்த மஞ்சப்பையிலையும் ஓட்டை போட்டிருக்கும் ஒரு ஓரத்துல, மஞ்சப்பை கிடைக்காது. ஆனா இன்னைக்கு விதவிதமான பேக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் போட்டு வாங்கி அதை நம்மளால தூக்க முடியல. இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற கிஃப்ட். இதெல்லாம் இன்றைய ஜெனரேஷனுக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு கிடைச்சிருக்கிற பெரிய கிஃப்ட். உங்க அத்தாலாம் எப்படி படிச்சாருன்னு கேட்டுப்பாரு, சொல்லுவாங்க. நானே வந்து எப்படி போயிருக்கேன், மஞ்சப்பையில போட்டுக்கிட்டு அது பையில ஒரு பக்கம் ஓட்டையா இருக்கும், சாப்பாடு இருக்காது. அப்படி சிரமப்பட்டு தான் என்ன செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு விதவிதமான சாப்பாடு ஸ்கூல்லையே ஆர்டர் போட்டுறாங்க, இந்த சாப்பாடு தான் நீங்க செஞ்சு கொடுத்து விடணும், இந்த ஸ்நாக்ஸா நீங்க கொடுத்து விடணும்னு. ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு பத்து காசு கூட கிடைக்காது எங்களுக்கெல்லாம். அவ்வளவு கஷ்டத்துல படிச்சிருக்கிறோம் நாங்கள். இப்ப இருக்கிற உங்க நிலைமை ரொம்ப பாக்கியம், கிஃப்ட். உண்மையா இல்லையா ஆத்திஃபு? ஆஹ் இப்ப என்ன செய்யணும்? நம்ம நேரத்தை வீணாக்க கூடாது. நமக்கு கிடைச்ச அந்த கிஃப்டை பயன்படுத்திக்கணும்ப்பா. அதனால என்ன செய்யுங்க, ஏதாவது ஒரு வேலை, அந்த வேலையில மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி ஓய்வை பாக்கியமாக்குறதுங்க. ஏதாவது ஒரு வேலையில மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி ஓய்வு கிடைக்கும் நேரம் இருக்கும்ல, அது கிஃப்ட். தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும், கை கால் வலிக்கும், சோர்வாயிரும். இப்போ ஒரு நேரம் கிடைக்குது ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு சொன்னா இது நமக்கு கிடைச்சிருக்கிற கிஃப்ட். இப்ப படிக்கணும், பிளஸ் டூ வரைக்கும் எக்ஸாம், டென்த்து பிளஸ் டூ அப்படின்னு அப்படியே ஓட வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறமா காலேஜ், நீ இங்க இருந்து நிம்மதியா காலேஜ் முடிச்ச உடனே காலேஜ் படிச்சு முடிச்சிட்டியா வேலைக்கு போயிடையாப்பா, வேலைக்கு போயிட்டா எந்திரிக்க வேலைக்கு போக வர, நைட்டு படுக்க எந்திரிக்க வேலைக்கு போக வர, இப்படிதான் ஓடும். ஓய்வு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு கிடைச்சு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக லீவு கிடைச்சு, அப்பா நிம்மதியா தெரியும். அப்பதான் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம், ஒரு நாளாவது நிம்மதி வேணாமா அப்படின்னு யோசிச்சேன். அதனால வேலைகளுக்கு முன்பு ஓய்வு கிடைச்சா என்ன செய்யுங்க, நீங்க என்ஜாய் பண்ணுங்க. எப்படி என்ஜாய் பண்றது? தொழுகணும், படிக்கணும், பெற்றோரை பார்க்கணும், உறவினர்களை போய் சந்திக்கணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டா நமக்கு மனசு ரிலாக்ஸ் ஆயிரும். புரிஞ்சா? அஞ்சாவது, மரணத்துக்கு முன்னாடி வா வாழ்க்கையை பாக்கியமா கருதுங்க. மௌத்து எப்போ வரும்னு தெரியாது. சின்ன பிள்ளைக்கும் மௌத்து வருது, பெரியவங்களுக்கும் மௌத்து வருது. மௌத்து எப்போ வருதுன்னு தெரியாது. அப்ப இப்ப கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா இல்லையா? நீ குழந்தையா இருக்க, நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன், அவரு கொஞ்சம் ரொம்ப வளர்ந்துட்டாரு. இப்ப கிடைக்கிற வாய்ப்பு என்ன செய்யணும்? பயன்படுத்திக்கணும். அப்புறம் தொழுதுக்கலாம், நாளைக்கு தொழுதுக்கலாம், நாளைக்கு குர்ஆன் ஓதிக்கலாம். இன்னைக்கு ஓதிடுவோம், அடுத்த நிமிஷம் நமக்கு மௌத்து வந்துருச்சுன்னா என்ன பண்றது? சொல்ல முடியுமா நான் உயிரோட இருப்பேன்னு? மத்தியானம் உயிரோட இருந்தாரு, காலையில மௌத்தாயிட்டார், இது சாயந்தரம் மௌத்தாயிட்டார். நேத்து ஒரு ஹசரத்து, சின்ன வயசு குழந்தை பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்களா சென்னையில, காலையில ஃபஜ்ர் தொழுதாரு, என்ன செஞ்சாரு? வாக்கிங் போனாரு. டெய்லி அவர் வாக்கிங் போவார், போயிட்டு வந்தாரு, வீட்டுக்கு வந்தாரு, சுய தேவையெல்லாம் நிறைவேற்றினாரு. அப்படியே அல்லாஹ் அவர் ரூஹ வாங்கிட்டான். எந்த ஒரு நோயும் இல்லை, இயற்கையான வாக்கிங் போயிருக்கிறாரு, வந்திருக்கிறாரு, கொஞ்சம் வயசு தான், சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு. ஆனா அல்லாஹ் ரூஹ வாங்கிட்டான். இல்லைங்க நான் நல்லா இருக்கேங்க, எனக்கு கொஞ்சம் வயசு தாங்க இருக்கு, இன்னும் நான் ஐம்பது வயசு வாழ்வேங்க, யாரும் சொல்ல முடியுமா? எனக்கு அஞ்சு வயசு தாங்க ஆகுது, இப்பயே எனக்கு மௌத்து வரப்போகுது.
எல்லாத்துக்கும் வந்துடும். ஒரு ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம், கல்யாணத்துக்கு போனாங்க. சித்திமா கல்யாணத்துக்கு பையன் போயிருக்கான். மண்டபத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வர்றாரு. கல்யாணத்துக்கு வந்தவர் டூ வீலர்ல அடிச்சிடுறாரு அந்த குழந்தைய. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழந்தை மௌத்தா போச்சு, பத்து வயசு பிள்ளை. மௌத்து எப்ப வேணாலும் என்ன செய்யும்? அதனால நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த நேரத்தை என்ன செய்யணும்?
நாங்க பயன்படுத்திக்கிறோம்.
பயன்படுத்திக்கணும். இன்னைக்கே மதரசாக்கு போயிடணும், முடிஞ்ச நாளைக்கே குர்ஆன் ஓதிடணும். இன்னைக்கு நான் அஞ்சு வக்து தொழுதுடுவேன், நான் எங்க அத்தா அம்மாவை எதிர்த்து பேச மாட்டேன், நான் சண்டை போட மாட்டேன். அண்ணன் தம்பிக்கு மத்தியில ரெண்டு பேரும் பாக்குறாங்க, சண்டை போட மாட்டேன். அதாவது மௌத்துக்கு பயப்படக்கூடாது. மௌத்து வந்துருச்சுமா அப்படி ஓடிடக்கூடாது, வந்தா வந்துட்டு போகுது. ஆனா நாம எப்ப வந்தாலும் போறதுக்கு தயாரா, நேரத்தை வீணாக்கிடக்கூடாது. டிவி பார்த்துக்கிட்டே நேரத்தை கழிச்சிடக்கூடாது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன செஞ்சாங்க? ஹித்மத் செஞ்சாங்க. காலையில ஃபஜ்ர் நேரம், குளிர் நேரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு, உங்களை மாதிரி குழந்தை புள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒப்படைச்சிட்டாங்க, என் பிள்ளையை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு புரிஞ்சா? அவங்க என்ன செய்வாங்க? எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே ஒது செய்யறதுக்காக தண்ணி கொண்டு வந்து வச்சிருப்பாங்க, தேவையை நிறைவேற்றுவாங்க. அனஸ் இந்த வேலையை செய்யுன்னு சொல்லுவாங்க. இப்படி நபிக்காகவே அவங்க என்ன செஞ்சாங்க? வாழ்க்கைய ஆஹ் அவங்களுக்காக துவா செஞ்சாங்க, நீடிச்ச ஆயுள் கிடைக்கட்டும்னு.
வாங்க.
உயிரோடு வாழ்ந்த சஹாபிகள்ல நூறு வயசு வாழ்ந்தாங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா. பேர பிள்ளைங்களே நூறு நூத்தம்பது பேர் இருந்தாங்களாம் அவங்க அவங்க காலத்துல. அல்லாஹ் பறக்க பறக்க செஞ்சாங்க, யாரெல்லாம் அனசுடைய வாழ்க்கையில பறக்க செய்ய அப்படின்னு. அவங்க வயசும் நீளமா இருந்துச்சு, அவங்க பிள்ளைகளும் நிறைய இருந்தாங்க. அதை இவங்க பார்த்தாங்க. புரியுதா? இப்ப இந்த மாதிரி பரக்கத்து எப்ப கிடைக்கும்? அந்த துவா எல்லா பிள்ளைகளுக்கு இருக்கு, நல்ல பிள்ளைங்க எல்லாருக்குமே இருக்கு. செல்வம் நிறைய இருந்துச்சு அவங்கள்ட்ட, எல்லாத்துலயுமே பரக்கத்தா இருந்துச்சு. நபியினுடைய துவாவை பெற்ற குழந்தை அவங்க. இப்ப நாமளும் குழந்தை பிள்ளையில இருந்தே அந்த நபியுடைய துவாவை பெற்றுக்கொள்ளணும். நேரத்தை ஒரு நேரத்தை கூட வீணா கருதிடக்கூடாது. நல்லா எவ்வளவு நேரம் நமக்கு வீணா போகுது யோசிச்சு பாரு. எவ்வளவு நேரம் வீணா போகுது. வீட்டிலேயே தான் உட்காந்துருப்போம், ஆனா பாங்கு சொன்ன உடனே தான் பாத்ரூம் போய் உட்காந்துருவோம். நடக்குதா இல்லையா? சைத்தானுடைய வேலை. சைத்தானுக்கு நாம என்ன செஞ்சிடக்கூடாது?
அடிமையாயிடும்.
ஆஹ் நாம ஒரு முயற்சி பண்ணுவோம், நாம நல்லா கரெக்டா இருந்துடணும் அப்படின்னு. ஆனா சைத்தாங்க வேலை பார்த்துருவான். திட்டமெல்லாம் போட்டுருவோம், நாளைக்கு இருந்து அஞ்சு வக்து கரெக்டா தொழுவ வந்துடணும்னு. சைத்தான் விட மாட்டான். அதனால நேரத்தை நம்ம கிடைச்ச நேரத்தை என்ன செய்யணும்? சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, நேரத்தை பயன்படுத்திக்கணும், நேரத்தை வீணாக்கிடக்கூடாது. சின்ன வயசுல இருந்தே சாஹிபு தர்தீப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வக்த கூட விடாதவர், பாலிகான சூழ்நிலையிலிருந்து எப்பயுமே ஒரு வக்து கூட விடாத நபர் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை பெறணும். நீங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கும். சாஹிபு தர்தீப், ஐவேளை தொழுகையையும் இமாம் ஜமாத்தை விடாம தொழுதவர். வாழ்க்கையில அந்த மாதிரி பாக்கியம் கிடைக்கணும். எங்களுக்கெல்லாம் அந்த சொல்லித்தர ஆள் இல்லை. அப்ப நல்லா ரொம்ப லேட்டாகத்தான் ஓதுறதுக்கு போனோம். நீங்களே சின்ன பிள்ளையிலேயே வந்திருக்கிறீங்க. இப்ப இப்ப இருந்தே என்ன செய்யணும்?
ஆஹ் ஓதணும். தொழுகைக்கான அந்த சாஹிபு தர்தீப்புங்கிற பெரிய இறைநேசர் ஆயிரலாம், அல்லாஹுக்கு பிடித்தமானவனாயிரலாம். அல்லாஹ் உங்களுக்கு அந்த தௌஃபீக் தரட்டும். இப்ப நேரம் காலத்தை என்ன செய்யக்கூடாது? வீணாக்க கூடாது. எல்லாரும் நேரத்தை வீணாக்காம இருக்கலாமா? நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கைய அல்லாஹ்வுடைய கிஃப்டா கருதுவோமா? கருதுவோமா? அப்ப கிஃப்டை நாம வீணாக்குவோமா? கிஃப்ட் என்ன செய்வான்? யாருக்கும் தரமாட்டான். எனக்கு கொடுத்த கிஃப்ட் நான் தான் வச்சுக்குவேன், எனக்கு என் ஃப்ரெண்டு கொடுத்த சாக்லேட் நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்ற அது மாதிரி நம்ம நேரத்தை நாம கிஃப்டா பாதுகாக்கணும். அவ்வளவுதான். அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் பரக்காத்து.